ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான ரிஷபராசி ஆண்டவனே துணைதான் ஆண்டவனை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லைங்கிறதும் ரிஷபந்தான் புரட்சிகரமான முடிவுகளை எடுக்க தெரிஞ்சவங்க எதுவே மூடி மறைச்சி பேச தெரியாதுப்பா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் உண்மை நேர்மை இதை வெளிப்படையா செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும் இதனால் நமக்கு கஷ்டம் வருதோ இல்லை மற்றவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல இப்போதைக்கு அந்த உண்மையை பேசி ஊசி போட்ட மாதிரி வழியை தாங்கிட்டு போயிடலாம்ப்பா அதை மறைச்சி பொய் பேசி அதற்கு ஒரு பொய் பேசி நம்ம இப்படி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போனோம் கடவுள் நம்மளை மன்னிப்பாரா பெரிய தண்டனையை கொடுத்துருவார்ப்பா இப்படி சின்ன பிள்ளைங்க மாதிரி தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு தெய்வந்தான் எல்லாமே அப்படின்னு வாழ்க்கையில எவ்வளோ அடிமட்டத்தில் வாழ்ந்தாலும் சரி எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி உண்மையா உழைச்சி ஒருவாய் கஞ்சி குடித்தாலும் பரவாயில்ல நிம்மதியா இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க ஆனா உங்களுக்கு நிம்மதின்றது ஒரு நாளாவது இருந்திருக்கா எப்படி சீரழிஞ்சிட்டு இருக்கீங்க ரிஷப ராசிக்காரங்கள எப்போதான் நமக்கு நல்லது நடக்க போகுது பேருக்கு தான் சுக்கர பகவான ராசிக்கு அதிபதியாக வச்சிருக்கும் எல்லாரும் சொல்றாங்க ஒருத்தருடைய ஜாதகத்துல சுக்கிர நல்லபடியா இருந்தா அவனுடைய வாழ்க்கை ரொம்ப சீரும் சிறப்பமா இருக்கும் ஏன்னா அசுரருடைய தலைவன் இவர் ஒருத்தர் வந்துட்டு நல்ல நிலையில இருந்தாலே போதும் சகல விதங்கள்லுமே வந்து மேம்பாடு உண்டுன்னு சொல்றோம் இல்லையா ஆனா ரிஷிபத்துக்கு அவரே அதிபதியா இருந்து என்ன பிரயோஜனம் மத்தவங்களுடைய கண்ணுக்கு அப்படிதான் இருக்கு இவனுக்கு எல்லாம் நடக்குறோம் ஜாலியா இருக்கும் எல்லாமே கிடைச்சிருக்கு இவளுக்கெல்லாம் என்ன குறை எல்லாமே இருக்கு அப்படியே போட்ட ஒரு சொத்து பொத்து அப்படியேப்பட்ட ஒரு நகை நட்டுடாடாடா அங்கே சொத்து வாங்கியிருக்காங்க இந்த சொத்து வாங்கியிருக்காங்க என்ன என்னங்க என்ன கொஞ்சம் அமைதியாக தான் இருங்கள ஏன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு நிறைய வடிவ காமெடி நமக்கு செட் ஆகும் போல ஏங்க ரிஷபராசிக்காரங்க இப்படி நம்மளை வந்து புரளி பேசுறதுக்கு ஒரு நியாயம் இல்லாம பேசிட்டு இருக்காங்க பேசி தொலைங்க ரிஷபத்துடைய மனலையே இப்படிதான் உனக்கு பேசுறதுனால சந்தோஷமா பேசிட்டு போ சொந்த பந்தாளுக்கெல்லாம் ஓ அப்படியா அவங்க அவங்க இப்படி பேசுறானாக்கா இன்னும் கொஞ்சம் பில்ட் கொடுத்து வச்சிருப்பீங்க என்ன மத்தூன்னு கொஞ்சம் வெறுப்பேத்தி பார்க்கல ஒரு சந்தோஷம் மனசு ரணமா இருக்கியா ஆனா உன்னைய நான் கஷ்டப்படுத்தி பார்க்கறதுக்கு விரும்பல சந்தோஷமா இருந்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி இப்போ உன்னை கூப்பிட்டு என்னுடைய கஷ்டமான நிலைய சொன்னா மட்டும் நம்புவா போற அடா வெளியாடாதப்பா அப்படின்னு தானே போவேன் அடா வெளியாடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு தானே போவேன் யாரும் சந்தோஷமா இருந்துட்டு போங்க அப்படிதான் உங்க வாய் முகூர்த்தத்துல நான் நல்லா தான் இருந்துட்டு போறேனே கோடி கூட பணம் வச்சிருக்கேன்னு இன்னும் சேர்த்து சொல்லுங்க இப்படி நம்ம கஷ்டத்தை கூட ஈஸியா கடந்து போகிற மாதிரிதான் ஒரு வாழ்க்கை நிலையை வாழ்ந்துட்டு இருக்கும் இன்னும் சொல்லப்போனா ரிஷிவம் அப்படின்னாவே எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கன்னு நினைப்பாங்க உண்மையை பேசுவாங்க உழைப்ப போடுவாங்க ஆனா யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டாங்க அது கோடி ரூபாய் வர்றதுனாலும் சரி இல்லை கோடி கோடியை கொட்டி கொடுக்கறதா தானே சரி மத்தவங்க பொழைப்பு ஒரு நாளும் கெடுக்க மாட்டாங்க இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படித்த ரிஷிபத்திற்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க நூறு ஆண்டுகளுக்கு பிறகு உ கதவை தட்டக்கூடிய பத்ரயோகம் மற்றும் மாளவிய ராஜயோகம் இந்த இரண்டு யோகங்களும் ஒன்றா ஒரே நேரத்துல வருவதால ரிஷபத்திற்கு உங்க சொந்த பந்தங்கள் எல்லாமே பொருளை பேசக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க நான் முன்னாடி சொன்னதுதான் முன்ன விட்டு பின்னாடி ஆஹா ஓஹோன்னு பேசுகிறாங்களோ ஆடா இவங்க என்ன அப்படிங்கிற மாதிரி பேசினாலே சரி ஆனா இந்த இரண்டு யோகத்தினால கட்டாயம் அவங்க வாயடிச்சு போய் நிக்குவாங்க இதுங்களும் அப்படி நல்லா இருக்குன்னு நினைக்கவே இல்லைப்பா அப்படின்னும் இதுங்களா இப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கும் மரியாதை கொடுத்தவங்களும் சரி மரியாதை கொடுக்காதவங்களும் சரி நம்மளை கொஞ்சம் பார்த்தவங்களும் சரி ஒதுக்கி வச்சவங்களும் சரி எல்லாருமே கொஞ்சம் அதிகமாவே வைத்தறிச்சல் படக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போ அப்படியாமா நிஜமாவே என்னோட கஷ்டம் தீருமா அது என்னம்மா இந்த யோகம்னா எனக்கு என்னன்னு தெரியல அது நூறு வருஷத்துக்கு பின்னாடி வருதுன்னு சொல்ற அதனால நான் என்னென்ன மாதிரியான வாழ்க்கையில மாற்றத்தை பார்க்க போறேங்கறத கொஞ்சம் தெளிவா சொன்னேன்னா மனசுக்கு நிம்மதி கிடைக்கும் இல்லையா சொல்றேங்க நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி ஒரே வேலையில உருவாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு யோகமும் ரிஷிபத்திற்கு பணம் மழையை கொட்டி கொடுக்க போகுது ஜோதிட சாஸ்திரப்படி நவகரங்கள் ஒவ்வொன்றும் வந்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில இடம் மாறிக்கிட்டே இருக்கும் இதனால ஒரு சில நேரங்கள்ல ராஜயோகம் உருவாகும் இது வந்து மனுஷனுடைய வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் இதுவே சில நேரங்கள்ல ஒரே வேலையில ஒன்றுக்கு மேற்பட்ட ராஜ்யங்கள் உருவாகிறதுங்கிறது எந்த அளவுக்கு யோகம் பாருங்கன்னு மிகவும் சிறப்பான விஷயமா நாங்க சொல்லுவோம் அந்த வகையில வரக்கூடிய ஜூன் மாதத்துல இரண்டு ராஜ்யங்கள் ஒன்றா உருவாகிறதுனால அதுலயும் அசுரனுடைய குருவான சுக்கரன் தன்னுடைய சொந்த ராசியான ராசியில நுழைவதனால மாளவிய ராஜயோகம் ஏன்னா என்ன ராசிக்காரங்களே உங்களுடைய அதிபதி உங்களுடைய ராசியில நுழைவதனால இந்த யோகம் உருவாகியிருக்கு அப்படி உங்களுக்கு அடுத்தபடிய புதன் பகவானும் அவருடைய சொந்த ராசியான மிதிர நுழைவதனால நுழைவதனாலதான் பத்ர ராஜயோகம் உருவாகி இருக்கு இப்படி இந்த இரண்டு யோகம் வந்து இன்னைக்கு நேத்துக்கு உருவானது இல்லை நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவானது அதே மாதிரி இப்ப நூறு வருடம் கழித்து இப்ப இருக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த யோகங்க இது இந்த இரண்டு தாக்கம் தான் எல்லா ராசிகாளுக்குமே மிகவும் அதிர்ஷ்டகரமா இருக்க போகுதா அப்படின்னு பாத்தீங்கக்கா ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அதுல உங்களுடைய அதிபதியான சுக்கர பகவானால தானே இந்த யோகமே இருக்கு உங்களுக்கு யோகம் இல்லாம போயிருமா அட்டகாசமான யோகம் அற்புதமான யோகம் உங்களுக்கு தாங்க கிடைக்க போகுது குறிப்பா இந்த இரண்டு யோகத்தினால தொழில நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க திரும்ப சொல்றேங்க ஒரே வேலையில உருவாக்கக்கூடிய இந்த பத்ர மற்றும் யோகம் அதிர்ஷ்டத்துடைய அடையாளத்தை உங்களுக்கு தான் கொடுத்துருக்கு இல்லையா இதனால தன்னம்பிக்கை வழக்கத்தை விட அதிகமா இருக்கும் ஆளுமை மேம்படும் நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதோட வெற்றிகளையும் குவிக்க போறீங்க அதே மாதிரி பணியிடத்துல சிறப்பான செயல்திறனால முன்னேற்றத்தை அடைய போறீங்க பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடத்துக்கு வாய்ப்பு இருக்கு இப்ப இருக்கா குடும்பத்தோட ஒரு நிமிஷம் உட்கார முடியுதா நிக்க நேரம் இல்லை செய்ய வேலை இல்லைங்கிற மாதிரி அல்லோலப்பட்டு போயிட்டு இருக்குது வாழ்க்கை போராட்டம் போராட்டம் கடன் கஷ்டம் நஷ்டம்னு இப்படியே வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு நீங்கள் சொல்றதுலாம் நல்லா தான் இருக்கு மேடம் இப்போ எல்லாரும் சொல்லுவீங்க இது நடக்குமா கட்டாயம் நடக்கும் புரியுதுங்களா சொல்றது இல்லை உங்களுடைய ராசியில உங்களுடைய அதிபதியால் உருவாக்கக்கூடிய யூகத்தினால உங்களுடைய நிலை மாற்றம் உயர்வு முன்னேற்றம் நன்றதெல்லாம் நடக்கும் வேலையில் இருக்கீங்களா தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் இல்லைம்மா நானா தினக்கூலி வேலை பார்க்குறேன் உங்களுடைய தினக்கூலியில இருந்து ஒரு தொழில் வைக்கிறதுக்கோ இல்ல ஒரு நல்ல வேலைக்கு போறதுக்கோ வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலை எல்லாமே வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க அதே மாதிரி சமூகத்துல உங்களுக்கான மதிப்பு மரியாதையும் அதிகரிக்க போகுது நிறைய பணத்தை சேமிக்க முடியுங்க அடுத்தடுத்து யோகங்கிறது வேலையில வணிகத்துல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உருவா கிடைக்குது நிலுவையில் உள்ள வேலையெல்லாமே சிறப்பாக செஞ்சு செஞ்சுக்க போறீங்க குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடுற மாதிரி மதிப்பு மரியாதை மாதிரி வணிகர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் அது லாபத்தை ஏற்படுத்தும் நிதி ரீதியா சிறப்பா இருக்க போறீங்க ஆரோக்கியம் மேம்படுது வருமானத்துல உயர்வு புதிய வருமானத்தை உருவாக்குது ஆதாரங்களை நீங்க உருவாக்க போறீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா ரெண்டு மூணு தொழில் வைக்கிறதுக்கு இப்போ வந்து ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க சைல ஒரு பிஸ்னஸ் ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி பாக்குறது இந்த மாதிரி உபரி வருமானமா கூட இருக்கும் புரியுதுங்களா பணத்துக்கு பஞ்சம் ரிஷப ரிஷிபராசிக்காரங்களே பணம் தான் படாத பாடு இருக்குது உங்களை அந்த நிலையில மாற்றம் புரியுதுங்களா தொழில் ரீதியா அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெற போறீங்க வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் வணிகர்களா இருக்கீங்க தொழிலதிபர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா வணிகத்தை விரிவு செய்யறதுக்கும் தொழிலை விரிவு செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு எதிர்காலத்துல லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும் வேலை பகவல்கள் மிகவும் சிறப்பான நேரம்னு சொல்லலாம் நீண்ட காலமா கடின உழைப்புக்கான பலன் கிடைக்காம ஏனோ தானோனு எவ்வளவு உழைச்சாலும் முன்னேற முடியாம வாய்ப்புகளே இல்லாம உங்களுடைய உழைப்புக்கு மத்தவங்க அங்கீகாரம் வாங்கிட்டு போன நேரம் மாறுது சின்ன ஒரு முயற்சியில கூட உங்களுக்கான பலன் அப்படிங்கிறது அதிகமா கிடைக்க போகுது உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் உண்டு உழைப்புக்கேற்ற உயர்வு உண்டு இல்லையா அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள்லாம் அதிகமாக பங்கேற்க போறீங்க நீண்ட நாட்களாக உங்களுடைய மனசுலயே வச்சுட்டு இருந்த ஆசைகள் எல்லாமே இப்போ நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய அதிபதியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தனுடைய ராசியில உச்சத்துல இருந்துட்டாரே பலன்கள் அப்படிங்கிறது கொட்டி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும் இவரை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் பொருளாதாரம் காதல் உறவுகள் மகிழ்ச்சி இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தா இவர் இல்லையா ரிஷபம் இத்தனை நாளாக பார்க்க முடியாத ஒரு சுகபோகமான வாழ்க்கையை வாழ போறீங்க அதாவது உடைய அதிபதி அப்படின்னாவே பாசிட்டிவான கிரகம் உச்சத்துக்கு ஒரு யோகம் பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம் மாளவி யோகம் இல்லைங்களா இது எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுக்கறதுனால பெரிய அதிர்ஷ்டத்தை இப்ப வந்து அனுபவிக்க போறீங்க இனி உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகள் நீண்ட காலமாக திட்டமிட்ட சுற்றுலா மகன் அல்லது மகளுடைய உயர்கல்வி இது எல்லாமே கை கூடி வரப்போகுது வீடு நகை வாகனம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல முதலீடு செய்வதற்கு உங்களுடைய கையில பணம் பொறலும் சேமிப்பு கரையுதே அப்படின்னு கவலைப்பட மாட்டீங்க செலவு செய்வீங்க அது சுப செலவுகள் செலவுகள் ஒரு ரூபாய் செலவு பண்றீங்களா இந்த இரண்டு யோகமும் உங்களுக்கு கொடுக்கும் செலவு பல மடங்கள் லாபம் தரக்கூடிய காலம் இது புரியுதுங்களா மனசுல மகிழ்ச்சி பொங்கப்போகுது கணவன் மனைவி உறவா இருக்கட்டும் காதல் உறவா இருக்கட்டும் சந்தோஷத்தை திளைக்க போறீங்க அதிர்ஷ்டம் போகுது ஜூன் மாதத்துல இந்த இரண்டு யோகமும் உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை நிச்சயமா கொடுக்க போகுது புரிதுங்களா அதாவது காதல் உறவுலையும் சரி கணவன் மணி உறவுலையும் சரி அந்யூன்யம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி உறவுக்காரர்கள் வகையிலயும் நட்பு ரீதியாகவும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்கிட்டே உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும் அன்யூன்யம் இருக்கும் அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசுது லாட்ரியில ஜாக்பல்ட் அடிச்ச மாதிரி புரியுதுங்களா வாகன நிலை மாற்றுவதற்கு சரியான காலம் ஆபரணங்களை வாங்குவீங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும் பொருளாதாரத்தில் சிறப்பான வளர்ச்சி இருக்கும் அதே மாதிரி ரொம்ப நாளா காதல் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம் எங்க வீட்லேயும் ஒத்துக்க மாட்டாங்க அவங்க வீட்லேயும் ஒத்துக்க மாட்டாங்க இப்படி இருந்துட்டு இருந்த ஒரு காதல் விவகாரம் கை கைகூடும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் இருக்க போகுது சூழல் இருக்க போகுது இல்ல இருக்க போகுது சொத்து சேர்ப்பீங்க பரிசுகள் தேடி வரும் தொழில் நல்லா இருக்கும் கலைத்துறையில் இருக்கீங்க விளையாட்டுத் துறையில இருக்கீங்கனாக்கா பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பெயருக்கு புகழ் சேருவதற்கான நேரம் இது உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகமாகும் வெளிநாட்டு பயணங்கள் கை கூடி வரும் அதை அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் புதிய புதிய வாய்ப்புகள் உங்க வீட்டுக்கு கதவை தட்டும் வீடு வாங்குறது வாகனம் வாங்குறது குடும்பத்தாருடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணி அவங்கள சந்தோஷமா வச்சுக்கிறது குடும்பத்தோட நிறைய கோயில் கொள்ளனும் போகிறது குடும்பத்தோட நிறைய இன்ப சுற்றுலா போகிறது எல்லாமே குறிப்பாக திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்கு சினிமா துறையில் இருக்கீங்களா பிரம்மாண்டமான வெற்றி புகழ் கிடைக்க போகுது உங்களுக்கான பாராட்டுகள் அதிகமாக போகுது ஆரோக்கியம் மேம்பட போகுது இந்த நேரில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களும் சரி எதிர்பார்க்காத விஷயங்களும் சரி அதிர்ஷ்டிகரமாக கிடைக்க போகுது இதே மாதிரி புதுசு புதுசா நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டே இருப்பீங்க அது வயசு வித்தியாசம்லாம் கிடையாது அதே மாதிரி ஒவ்வொரு வேலையிலுமே சரி நல்ல வெற்றி கிடைக்கும் உறவுகள் உடனான உறவுங்கிறது மேம்பட போகுது தாயுடனான உறவுமே வலுவா இருக்க போகுது அதே மாதிரி ஏற்கனவே செய்த முதலீடுகளுக்கு கூட இப்போ உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அதே மாதிரி அரசு வேலைக்கு முயற்சி பண்றவளுக்கு இப்போ நல்ல செய்திகளை பெறக்கூடும் அரசாங்க உத்தியோகம் நிச்சயம் பங்கு சந்தையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அதே மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிற மாதிரியே கூட வேலை பார்க்கறோம் அனுசரணையா இருப்பாங்க ஆலோசனை கேட்பாங்க அதே மாதிரி மேல அதிகாரியும் இந்த மாதிரி தொடர்ந்துகிட்டு இருந்துச்சு இல்லையா அதை சிக்கிட்ட பணம் கூட திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு இது மட்டும் இல்ல தொழில விரிவு செய்வீங்க புதிய தொழில் திட்டங்களை வந்துட்டு பயன்படுத்த போறீங்க நல்ல லாபம் பார்க்க போறீங்க நிதி ரீதியா ஒரு குறையும் இல்லை முன்னேறிக்கிட்டே இருப்பீங்க ஒட்டு மொத்தமா இந்த இரட்டை யோகங்கள் உங்களுக்கு சாதகமான பழங்களை மட்டுமே அழிக்கப் போகுது எல்லாத்திலுமே நன்மைகள் கிடைக்க போகுது செல்வம் பன்மடங்கு அதிகமாக போகுது வேலையில சரியான முடிவுகளை எடுப்பீங்க அதிகமான பணத்தின் வருமானம் இருக்கும் அதே மாதிரி வாழ்க்கையில இனி நடக்கிறது எல்லாமே நேர்மையான மாற்றங்களை மட்டுமே கொடுக்கும் இப்போ இருக்கக்கூடிய வேலை வணிகத்துல உயர்வு கிடைக்கும் பொருளாதார நிலையில மேம்பாடு புதிய தொழில் தொடங்குறதுக்கு நினைச்சிட்டு இருக்கீங்களா வெற்றி கிடைக்கும் ஆரம்பித்து வெற்றி கிடைக்கும் புதிய பயணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும் ஒட்டு மொத்தமாக சிறப்பான பலன்கள் கிடைக்குது உங்களுடைய வாழ்க்கையில புதிய வழிகளால அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது வியாபாரிகளா அதிக லாபத்தை பார்க்க போறீங்க பெரிய அளவில் தொழிலையும் சரி வணிகத்தையும் சரி விரிவுபடுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கும் பல பிரச்சனை மாட்டிக்கிட்டு முடிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா அந்த பல பிரச்சனை வந்து ஒரே முட்டை விடுதலை கிடைக்கும் உங்களுக்கு வாழ்க்கைங்கிறது சாதாரண மகிழ்ச்சியா இருக்க போகுதுங்க செழிப்பா இருக்க போகுது பரம்பர சொத்துக்கள்லாம் உங்க கைக்கு வந்து சேரும் தன்னம்பிக்கையா எல்லாத்தையுமே வந்து தைரியமா பேஸ் பண்ண போறீங்க அது போலவே இத்தனை நாளா வாழ்க்கை துணை உங்களுக்கு சரி வர ஒத்துழைப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க ஆனா இனி ஓ வாழ்க்கை துணை உடனான உங்களுக்கு உறவுங்கிறது ரொம்ப நல்லா இருக்க போகுது கடந்த காலத்துல நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்ப மாறிய போகுது இத்தனை இத்தா மத்தவங்க பேசி நீங்க கை கட்டி வேலை பார்த்த காலம் போய் உங்களுடைய பேச்சின் தாக்கம் அதிகமாக போகுது அப்படி சொடக்கு போட்டு பேச போறீங்க நீங்க பேசுனா உங்க சத்தம் மட்டும் தான் கேக்கும் எல்லாரும் அப்படி சைலண்டா ஆயிடுவாங்க திரும்பவும் சொல்றீங்க நிறைய பணத்தை சம்பாதிக்க கூடிய வாய்ப்பு கிடைக்கும் நிதிநிலை நல்லா இருக்கும் தந்தை உடனான உறவு இனிமையா இருக்கும் வேலை தேரவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வேலை பார்க்கறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வரன் கூடும் காதல் பண்ணிட்டு அது வந்து திருமண பந்தத்துக்குள்ள போகும் குழந்தை பாக்கியத்துக்கு இயங்குறவளவு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வியாபாரில நல்ல லாபத்தை பார்க்க முடியும் இப்படி சகல விதங்களுமே எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு இந்த இரண்டு யோகமும் மாறி மாறி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுத்துருக்கு வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துங்க மற்றவங்களுக்காக யோசித்த நிலையை மாற்றிக்கோங்க உங்களுக்காக நீ யோசிங்க மற்றவங்களுக்கு தன்னால் அதாவது நெல்லுக்கு பஞ்சா புல்லுக்கும் பயங்கிற மாதிரி ரிஷபராசுகளை உங்களை கொஞ்சம் நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சாவே மற்றவங்களும் நல்லா இருப்பாங்க போதும் பார்த்த வரைக்கும் எந்த சொந்த பந்தம் உங்களுக்கு வந்து கட் அவுட் வச்சு பால் அபிஷேகம் பண்ண போகிறது கிடையாது இப்படி உங்ககிட்ட உதவி வாங்க பின்னாடி போய் பொருளி பேசுவாங்க இப்ப பேசுதான் போறாங்க நம்ம நல்லது செஞ்சாலும் தான் போறாங்க கெட்டது செஞ்சாலும் போறாங்க நம்ம வந்து நல்லது செஞ்சே பழக்கப்பட்டோம் இதனால ஏற்றுக்களும் பேச்சுகளும் தான் நமக்கு சொந்தமா இருந்துச்சு இனியாவது கொஞ்சம் நூத்துக்கு ஒரு இருபது சதவீதம் நமக்காக யோசிப்போமே வரக்கூடிய வாய்ப்பு நமக்காக பயன்படுத்துமே நல்லா இருப்போமே நாளும் பொழுது நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்க இல்லையா தெய்வங்கள் இப்போ உங்களுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க அதை கெட்டியா பிடிச்சுக்கிட்டா போதும் வாழ்க்கை ரொம்ப பிரகாசமா இருக்கும் இப்படி அதிபதியுடைய சந்தோஷத்தையும் அவருடைய மொத்த குணநலத்தையும் இப்போ நீங்க அனுபவிக்கூடிய காலகட்டம் நல்லா இருக்க போறோம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறோம் வாழ்த்துக்களுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க ரிஷிபராசி சிவன் இல்லாட்டி எவனும் துணை இல்லைங்கிறத உணர்ந்து செயல்படும் நீங்க எல்லாம் சிவமையும் உங்க உள்ளத்துல சிவருமான நீங்க நினைச்சிட்டிங்கன்னா எப்பேறுபட்ட மழையளவு கஷ்டமா இருந்தாலும் உங்களை ஒன்றும் பண்ணாது எட்டு துக்கிலிருந்து எப்பேற்பட்ட பிரச்சனை உங்களை சூழ்ந்து நின்னாலே சரி அணுதினமும் ஓம் நமக் சிவாய சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சு உங்களுடைய வீட்டு பூஜைல தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சுட்டு தீபம் ஏற்றி உக்காந்துக்கோங்க ஒரு பத்து நிமிஷம் டெய்லியும் ஓம் நம சிவாய்கிற சொல்ல சொல்லி தியானம் பண்ணிட்டு அந்த சிவபெருமானு கிட்ட உங்க வாழ்க்கை ஒப்படைச்சிட்டு அன்றாட வழியில தொடங்கி பாருங்க இந்த ரஜினி பாடுவாருங்களா அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் தாண்டா அப்படிங்கிற மாதிரி ரிஷபராசிக்காரங்க அப்படி ஒரு புத்துணர்ச்சியா ஒவ்வொரு நாளையும் அப்படி கடந்து போக முடியும் அதிர்ஷ்டம் உங்க பக்கம் மற்றவங்களுக்கு ஆச்சரியம் வாழ்த்துக்களுங்க கட்டுறது போனால் என்ன கையில் உள்ளது போனால் என்ன பெற்றது போனால் என்ன பெரியது போனால் என்ன உற்றது போனால் என்ன உரியது போனால் என்ன நிற்கிறதே எந்த நெஞ்சில் நிலையான சிவமே சிவசிவா எப்பவுமே சிவசிவா நடக்கிறது எல்லாமே சிவனுடைய அருளாசினால்